ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் பொழியப்படுவதாக. என்னுடைய பெயர் சுரேந்தர். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது என்னுடைய பெயர் யாசின் மாலிக் என்று மாற்றப்பட்டது. அறிவியலுக்கும் இறைவன் அளித்த திருமறை திருக்குரானுக்கும் பல விந்தைகள் இருக்கிறது. அந்த விந்தைகளில் விளைவு என்னை இஸ்லாத்திற்கு ஈர்க்கும்படி இறைவன் நாடினான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. இந்த நம்பிக்கை என்ற வார்த்தையை முழுமையாக இஸ்லாத்தில் நான் உணர்ந்தேன். சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் கேட்கும்போது ஒரு தெளிவுக்காக கேட்ட மாதிரி இருந்தது. அதே இஸ்லாத்தை உணர்ந்த போது அதை மீண்டும் திருப்பி பார்க்கும்போது அந்த இறையச்சம் என்பது நம்மை உண்மையிலே ஒரு பயம் என்றால் என்ன, அந்த பயம் வந்து நமக்கு வரும்போது நம்மளுடைய மனநிலை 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 மட்டுமல்லாமல் உடல் ரீதியான என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத நாம் உணர்றோம். ஒவ்வொரு விஷயமா நம்ம ஒரு நான்கைந்து குரான் வசனங்கள் அறிவியலோடு எப்படி ஒத்துப்போகுது அப்படின்றத சும்மா படித்து பார்த்துருப்போம். ஆனால் அதை பிறகு ஒவ்வொரு விஷயமாக படிக்கும்போது நமக்குள்ளே இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்ற இது நம்மை அறியாமலே நம்முடைய நாவு அதை உச்சரிக்கிறது. குறிப்பாக ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இஸ்ரா மீரஜ் என்கின்ற விண்ணுலக பயணம், ஏதாவது பிழை இருக்கலாம், ரொம்ப நாளுக்கு முன்னாடி படித்தது, திடீர்னு வந்ததால் நான் அதை சொல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பயணம் சென்று வந்திருந்த போது அதை கேட்ட சிலர் நம்பவில்லை, அதை நம்ப மறுத்தார்கள். சிலர் நம்பினார்கள். நம்பினவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டபோது, இந்த பூமியை தாண்டி நீங்கள் பயணம் செய்திருக்கிறீர்கள், விண்ணுலக பயணம் செய்திருக்கிறீர்கள், அங்கு எவ்வாறான மாற்றங்களை நீங்கள் கண்டீர்கள், உலகம் என்பது, இந்த பிரபஞ்சம் என்பது அமைதியானதா இல்லை ஏதாவது சத்தங்களை நீங்கள் உணர்ந்தீர்களா, ஒளியை நீங்கள் உணர்ந்தீர்களா என்று அவர்களிடத்திலே கேட்கிறாங்க. உண்மையிலேயே கேட்டபோது நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னது, அதை நீங்கள் கேட்க முடியாது, அந்த பயணத்தை பற்றி நீங்கள் உணர முடியாது என்ற ஒரு வசனம் இருக்கிறது. இதை இரண்டாயிரத்தி இரண்டு வரை, இது குர்ஆனில இருக்கிற ஒரு வசனம். குர்ஆன் பதினேழு பதினொன்று சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். பதினேழு பதினொன்று இந்த வசனம் இருக்கிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போதான் நம்ம ஏதோ ஒன்று சொன்னாலுமே அதை கக்கம் பண்ணி இது வந்து அறிவியலோடு ஒத்து போதா இல்லையா அப்படின்னு பார்க்குற ஆராய்ச்சிகள் இன்னும் இருக்கிறாங்க குர்ஆனை வச்சு. ஆனால் இரண்டாயிரத்தி இரண்டு வரைக்கும் உலகம் வந்து, அதான் இந்த பிரபஞ்சம், பூமியை தாண்டி இருக்கக்கூடிய உலகம் வந்து அமைதியானது தான் அப்படின்னு இரண்டாயிரத்தி இரண்டு வரைக்கும் பல அறிவியல் ஆராய்ச்சியாளர்களால் நிரூபிக்கப்பட்டது. ஆனால் நாசா வந்து ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்கிறாங்க குரானை வச்சு தான். குரானில் இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுபடி தான் அங்கே அதிர்வலைகள், அதிக அதிர்வலைகள் கொண்ட, அரபியில் அது பேர் அத்தத் அப்படின்னு நினைக்கிற அந்த வார்த்தையின் பேர், அதிர்வு அலைகளை உண்டாக்கக்கூடிய ஒளி அது. அங்கு இந்த சத்தம் இருக்கிறது. உண்மையிலுமே அந்த க வலைதளங்கள்ல இருக்கு. அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டு பாருங்க. இரையச்சம் என்றால் என்னன்றது உங்களுக்கு அந்த வசனத்தை படிக்கும்போது அந்த அறிவியல் ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்க ஒத்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் அந்த இரையச்சம் என்பது உங்களுக்கு கட்டாயம் வரும். இவர்கள் சொல்றாங்க, அந்த ஆராய்ச்சி நாசா பண்ணி முடிச்சவொடனே அந்த ஆராய்ச்சியில அதை அதை பதிவிறக்கம் செஞ்சிருக்கிறாங்க. அங்கே வரக்கூடிய ஓசையை, ஒலியை பதிவிறக்கம் செய்திருக்கிறாங்க. பதிவிறக்கம் செய்து the world is not silent அப்படின்ற ஒரு புத்தகமும் வெளியிட்டிருக்கிறாங்க. அங்கே திருக்குரான்ல என்ன சொன்னார்களோ, திருக்குரான்ல இறைவன் எதை சொன்னானோ அது அங்கு நடந்திருக்கிறது. அது சாதாரணமானவர்களால் உணர முடியாது. ஏன்னா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இறக்கப்பட்ட, இறைவனால் இறக்கப்பட்ட குரான் சொன்னது, குரான்ல இருக்கக்கூடியது. அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இரண்டு வரையும் அதை நிரூபிக்க முடியல. அதற்கு பின் வந்த விஞ்ஞான வளர்ச்சியினால் பல முயற்சிகள், நாசா வந்து பார்த்தீங்கன்னா பல முயற்சிகள் மேற்கொண்டு இதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். இறைவன் சொன்னது தவறு என்றில்லை, இறைவன் சொன்னது உண்மை என்று ஒரு மிகப்பெரிய தாவாவை நாசா இஸ்லாமிய சமூகத்துக்காக அறிவியல் மூலம் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது.
இறைவன் அழைத்து செல்கிறார். இறைவன் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அழைத்து செல்கிறார்கள். ஏன்னா வந்து இப்போ மனிதர்கள் நாமே வந்து நம்மளுடைய இப்போ நம்ம இப்போ நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்துலேருந்து இஸ்லாமை ஏற்று வந்தவன் நான். இப்போ என்கிட்ட இப்போது விவாதத்துக்கு வருவாங்க, நீ இந்து மதத்தை இல்லாத என்ன இருக்குது அந்த மாதிரி விவாதத்துக்கு வருவாங்க. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே இறைவன் வந்து நம்ப மாட்டாங்க, இந்த உலகத்தை நான் தான் படைத்தேன் என்பதற்கு சான்று இதெல்லாம். அந்த சான்றை காட்டுவதற்காக தான் இறைவன் வந்து இறை தூதர் முக முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொண்டு போய் காட்டினாங்க. இது விண்ணுலகம் இப்படி தான் இருக்கும், இங்கே இந்த சத்தம் வரும், இது சான்று, இதை போய் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னது இன்னைக்கு நாசாவில் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அதை படிக்கும்போது அது சாதாரணமானவர்களால் போக முடியாது. யார் வந்து இறையச்சத்தோட இறை இறை கொள்கையை பற்றி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் அது செய்ய முடியும். நம்முடைய இறைவன் தூயவன், மக்களுக்கு எதை எடுத்து சொல்ல வேண்டும், இஸ்லாம் என்றால் என்ன அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. எனக்கெல்லாம் வந்து ரொம்ப வியப்பான விஷயம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா இதை படிக்கும்போதே ஒரு இறையச்சத்தை தானாக நமக்குள்ள வரவைக்குது. இது போல் பல அறிவியல் சான்றுகள் வந்திருக்குது. இப்போ தேனீக்களை பற்றியெல்லாம் படிச்சிருக்கிறோம். தேனி வந்து எப் எப்படி வந்து தேனை வந்து எடுக்குது. ஒரு மனிதனுக்கு சாப்பிட்றான் அப்படின்னா அந்த மனிதன் சாப்பிட்ட போது அந்த கழிவுகள் எந்த வழியாக வரும், அது வந்து தேனீகளுக்கு எப்படி இப்போ இறைவன் வந்து படைச்சிருக்கிறான், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி படிக்கும்போது, நான் இந்த இஸ்லாமை ஏற்றபோது அவர்களை பற்றி படிக்கும்போது, திருக்குரான் இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த மனித குலத்திற்கே ஒட்டுமொத்த மனித குலத்திற்கே ஒரு மிகப்பெரிய இது ஒரு பாக்கியமாக இருக்குது. இறைவன் யாரெல்லாம் நாடுகிறானோ நிச்சயம் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்கிறது. இந்த இதை வந்து எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் நமக்கு அதிகமாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏன்னா இப்போ புராணங்களில் வந்து பார்த்தாங்கன்னா இப்போ நம்ம இறை தூதர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறை தூதர் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இதே நம்ம கூட கற்கம் பண்ணுறவங்க ஏன் இந்துல வந்து கிருஷ்ணர் இல்லையா, ராமர் இல்லையா, கிறிஸ்துவில் வந்து பார்த்திங்கன்னா தாவீது நபி இல்லையா, ஈசா நபி இல்லையா, அந்த மாதிரிலாம் நம்மக்கிட்ட வந்து கற்கம் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் தான். இப்போ நான் அண்மையில் நான் வந்து ஒரு புத்தகம் படித்தேன். அந்த புத்தகத்தில் இருக்குது. இது வந்து எப்படி இப்போ இது தாவீது தாவீது நபியை பற்றி இறைவன் சொல்வது, இறைவன் சொன்னது குரானில் இருக்கக்கூடியது பைபிளில் இருக்கக்கூடியது வேறுபட்டு இருக்குது. அப்போது பைபிளில் சொல்லியிருக்கக்கூடிய தாவீது நபி நம்ம இறைவன் சொன்னது இல்லை அப்படின்றத நம்ம உணர்றோம். எதுல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாமுவேல் பாகம் இரண்டு பதினொன்று பதினொன்னுல பதினொன்னாவது அத்தியாயம் பதினொன்றாவது அத்தியாயம் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் நம்ம படித்து பார்த்தோன்னா தெரியும். இது வரைக்கும் வந்து இந்த கேள்வி இதுக்கப்புறம் தான், ஏன்னா அண்மையில் படித்தேன் இது, இந்த கேள்வி இதுக்கப்புறம் தான் என்னுடைய கிறிஸ்துவ சகோதரர்கிட்ட வந்து நான் கேட்க போகிறேன். ஒரு ஒரு நபி என்பது, ஒரு நபி என்பவர் எப்படி இருக்க வேண்டும், முக முகமது நபிகள் எப்படி இருந்தாங்க, அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, நாற்பது வயதுக்கு முன்பு அவருடைய பெயர் என்ன, எப்படி இருந்தது, இப்போ ரசூலாக இருக்கும்போது எப்படி இருந்தார், ரசூல் ஆவதற்கு முன்பு எப்படி இருந்தார், அல் அமீன் என்ற பெயரோடு நபிகள் நாயகம் இருந்தார்கள். அல் அமீன் என்றால் நம்பிக்கையாளர் என்ற பெயர். ஒரு பொருளை வந்து நபிகள் நாயகம் இருக்கிறாங்கன்னா சிறு வயதில் அவர்கிட்ட ஒரு பொருளை கொடுத்துட்டு போனாங்கன்னா வியாபாரிகள் திரும்ப வந்து வாங்குற வரைக்கும் அந்த பொருள் கலையாம அப்படியே இருக்கும். அப்படித்தான் நபிகள் நாயகம் நபிகள் நாயகத்தோடு இருந்த சத்திய சகாபாக்கள் இருந்தார்கள். பல சான்றுகள் இருக்குது. உமர் கலீஃபா முதற்கொண்டு பல சான்றுகள் இருக்குது. அப்போ அந்த நம்பிக்கை என்பது எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இப்போ தாவீது நபி அப்படி இருந்தாரா அப்படின்றத நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். தாவீது நபி அப்படி இருந்தாரா? சாமுவேல் அத்தியாயம் பதினொன்று ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பாருங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நான் வந்து ஒரு சாதாரண மனிதன், யாசின் மாலிக் என்னக்கூடிய ஒரு மனிதன். என்னால் எந்த பெண்ணை மணந்து கொள்ள முடியாதோ, திருமணம் முடிக்க முடியாதோ அந்த பெண்ணை நான் ஒரு தவறான கோணத்தில் பார்த்தால் ஈமான் உள்ளவர்கள் என்னை வந்து செருப்பு கேட்டு அடிக்கணும், ஈமான் இல்லாதவர்கள் என் கூட சேர்ந்து ரசிப்பார்கள். இதுதான் ஒரு சின்ன ஒரு இது. என் என்னால் எந்த பெண்ணை மணந்து கொள்ள முடியாதோ அந்த பெண்ணை நான் தவறான கோணத்தில் பார்த்தேன் என்றால் ஈமான் இருக்கிறவன் என்னை செருப்பு கேட்டு அடிப்பான், இல்லாதவன் என் கூட நின்று ரசிப்பான். அப்போ நம்ம நான் முன்னாடி சொன்ன மாதிரி சாமுவேல் பாகம் இரண்டு அத்தியாயம் பதினொன்று ஒன்னுலேருந்து ஆறு, தாவீது நபி அவரிடத்தில் வேலை பார்க்க வேலை பார்க்கக்கூடிய உரியா என்பவருடைய மனைவி குளிக்கும் போது பார்க்கிறார், யார் என்பதை கேட்கிறார். இவருடைய இன்னாருடைய மனைவி என்கிறார். அவரோ அவரை அழைத்து வர சொல்லி அவரோடு சயனிக்கிறார். அதன் மூலமாக பிள்ளை பிறக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை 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 ரொம்பலாம் போக தேவையில்லை, அது ஒன்று போதும். ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் சொன்னேன். அது படித்தோம்னா நமக்கே வந்து ஒப்பாது அந்த அளவுக்கு. ஏன்னா இது வந்து இறை செய்தி அப்படின்னு சொல்கிறாங்க. த லார்ட் வேர்ட்ஸ், லார்ட் கடவுளுடைய வார்த்தைகள் என்றாங்க. கடவுளுடைய வார்த்தைகள் என்று நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? கடவுள் இதை சொன்னாரா? ஏன்னா அவங்க சொல்ற தாவீது நபி நம்ம இறைவன் சொன்னது கிடையாது. நம்ம இறைவன் சொன்ன தாவீது நபி வேற. ஏன்னா ஒரு நபி நபித்துவம் என்பது வேறு. இதெல்லாம் வந்து அதில் இருக்குது. அப்போ இதை நீங்கள் உங்களுடைய கிறிஸ்துவ சகோதரர்கள்ட்ட கேட்டு பாருங்க தயவு செய்து. என்னைக்காவது திருச்சபைகளில் சர்ச்சுகளில் turn your Bible to chapter eleven one to six Samuel அப்படின்னு சொல்லியிருக்காங்களா பாருங்க. இதை வந்து உங்களுடைய பள்ளிகளில் மன்னிக்கணும், திருச்சபைகளில் என்னைக்காவது இதை வாசித்திருக்கிறார்களா? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கிறதுல நடக்க திருச்சபை கூட்டங்கள் நடக்குது, சுவிசேஷம் நடக்கிறது, ஆங்காங்கே சென்று சுவிசேஷங்கள் நடக்கிறது. எங்கேயாவது இதை குறிப்பிட்டு சொல்றாங்களான்னு பாருங்க, கேட்டு பா கேட்டும் பாருங்க. ஏன்னா பல கிறிஸ்தவர்களுக்கு இதுல வந்து அப்படியே அப்படி திருப்பு ஒரு திருப்புதல் தான், இதை அப்படியே திருப்பிட்டு போயிடுறாங்க. நீங்க தொடர்ச்சியா எதை வந்து பின்பற்றுறோமோ அதுதான் வந்து நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து பின்பற்றுறாங்களா, இதெல்லாம் வந்து வாசிக்கிறாங்களா, இது எத்தனை கிறிஸ்தவர்களுக்கு இது தெரிகிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம் எதை சொல்கிறது, இஸ்லாம் எப்படி எதை சொல்கிறது, ஒரு நபிகள்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான இது. இப்போ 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 ராமர், கிருஷ்ணர், தாவீது நபி இவங்கெல்லாம் வந்து எந்த மாதிரியான இதில் இருக்கிறாங்க. இப்போ கிருஷ்ணர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் அப்பவே வந்துட்டாரு, கிருஷ்ணர்லாம் முப்பது நபிகளுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. சரி, முப்பது நபிகளுக்கு முன்னாடி வந்தாங்க. அப்போ கிருஷ்ணர் எப்படிப்பட்டவர்? கிருஷ்ணர்னால என்ன என்ன இது வரும்? ஒரு வெண்ணெய் திருடி, வெண்ணெயை திருடுவார், குறும்புத்தனம் பண்ணுவார் அப்படின்ட்டு அவருடைய புராணங்கள்லேயே இருக்கிறது. ஒரு மரத்தின் மேலிருந்து பெண்கள் குளிப்பதை பார்த்து ரசித்தவன் கிருஷ்ணன், கண்ணன், மாயவன் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அப்போ இவங்களை எப்படி வந்து நம்ம நபியா எடுத்துக்க முடியும்? இவங்க வந்து அப்பயே வந்துட்டாங்களே, இப்பயே வந்துட்டாங்களே, இது ஏன் வந்து நீங்கள் நபியை ஏற்றுக்க முடியாதுன்னா, நபித்துவம் என்னால் என்ன? இறைவன் யாரை காட்டினாரோ அவர் தான் நபி. அப்போ இவங்களை வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. ராமர் ராமர்னு சொல்றாங்க. அப்ப ராமர் வந்து என்ன பண்றாரு? அந்த வாலி வதம் அப்படின்னு சொல்லி கூட ஒரு காண்டம் இருக்கிறது. இது எல்லாமே வந்து ஆதாரத்தில் தான் இருக்குது. இது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. கிருஷ்ணனை பத்தி சொன்னது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தாவீது நபியை பத்தி சொன்னது பைபிள்ல இருக்குது. எல்லாமே ஆதாரம் இல்லாத விஷயங்களை வந்து பேசுவதில்லை. ஏன்னா ஆதாரத்தோடு பேசுவதற்காக மட்டும்தான் இந்த அரங்கு அமைத்திருக்கிறது. அதுக்கடுத்து வந்து ராமர் ரா வாலி வதம் என்று வாலியை வந்து ராமர் எதுக்காக வதைச்சார்? தன் மனைவியை, ராமருடைய மனைவியை இவர் தூக்கிட்டு போயிட்டார்.
தூக்கிட்டு போயிட்டாரு. தூக்கிட்டு போனதற்காக அவரோடு சண்டையிடுறார் ராமர். வாலியை எப்படி சண்டையிடலாம்? வாலியை வந்து நேருக்கு நேர் நின்று சண்டையிடலை, வாலியை நேருக்கு நேர் நின்று சண்டையிடலை, வாலியை புற பின்னாடி இருந்து தாக்கி இருக்கிறார். பின்னாடி இருந்து தாக்கி தான் வதம் செய்து அவரை கொன்றுகிறார் என்ற வாலி வதம் என்கிற எண்ணக்கூடிய காண்டம் இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துக்கு இது ஒத்துப்போகாத ஒரு விஷயம். ஏன்னா பின்னாடி இருந்து தாக்கக்கூடியது முனாஃபிக் தனம் என்கிறது இஸ்லாம். அதனால் வந்து ராமர் வந்து முனாஃபிக் ஆகிடுறார். அப்போ வந்து ராமரை வந்து எப்படி வந்து ஒரு இறை தூதராகவோ இல்லை நபியாகவோ வந்து ஏற்றுக்கொள்ள முடியும்? இறைவனாக இறைவன் இறைவன் சொல்கிறோம், இறைவனாக எப்படி ஏற்றுக்க முடியும்? நமக்கு இருக்கக்கூடிய ஒரே இறைவன் அல்லாஹ் மட்டும்தான். அப்போது அதிகபட்சம் இவங்க வந்து நபி அப்படின்னா கூட அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இது எல்லாமே வந்து இறைவன் சொன்ன வார்த்தைகளுக்கு இறைவன் சொன்ன வார்த்தைகளுக்கு மாறாக இருக்கிறது. அதனால் இதையும் இருக்குது. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இருக்கிறாங்கன்றாங்க. ரெண்டு பேரோட பேர் சொல்லி அந்த நிரூபித்ததுக்கே வந்து முடியல, ஒத்து வரல. ஆக இவர்களை எப்படி வந்து நம்ம ஏற்றுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. இது வந்து ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். கிறிஸ்துவத்திற்குள்ள பைபிள்கள் இந்த மாதிரி அரங்குகள் அமைத்து நாம் பேசி பேசி அந்த ஆதாரங்களை மக்களுக்கு எடுத்து சொல்ல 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 பைபிள் வந்து இழைத்து கொண்டே வருகிறது. அதன் பக்கங்கள் கழண்டு கழண்டு, ஏன்னா பைபிள் கையால் எழுதப்பட்டது, திருத்தப்பட்டது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் பிழைகள் பைபிள்ல இருந்து கண்டுபிடிச்சி அதை நீக்கியே ஆகணும், நீக்கியே ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பைபிளை மட்டும் படித்தவங்க பண்ணது கிடையாது, திருக்குரானை மட்டும் படித்தவங்க பண்ணது கிடையாது, பகவத்கீதையை மட்டும் படித்தவங்க பண்ணது கிடையாது. எல்லாவற்றையும் படித்து ஆராய்ந்து, ஆமா இது வந்து ஒத்துப்போகுது, இது ஒத்துப்போகலை, இன்னும் நிறைய இருக்கிறது, நமக்கு அது தேவையில்லை. இறை செய்தியை முறையாக எடுத்து சொல்ல வேண்டும். நம்முடைய இறைவன் யாரு? இறைவன் என்பது ஒருவன் தான். நம்முடைய இறைவன் என்பது யாரு அப்படின்றத நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய கடமை வந்து நமக்கு இருக்கு. ஆக இந்த இப்போ இப்படி இருக்குது. ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் வீதி வீதியாக பகுத்தறிவு பேசி திரிந்த பெர்னார்ட் ஷாவின் ஒரு கூற்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. Bible it's a dangerous book, keep it in a locker with a locked key அப்படின்னு சொல்றாரு. படித்தவர், பகுத்தறிவு பேசி தெரிந்தவர். பகுத்தறிவு என்றால் என்னன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம தமிழ்நாட்டோட பகுத்தறிவு என்னன்னு தெரியும். ஆக அந்த பகுத்தறிவை வைத்தே சொல்லுகிறேன், பெர்னார்ட் ஷா என்ன சொன்னார் என்றால், Bible is a dangerous book, keep keep this in a locker with a locked key அப்படின்னு சொல்றாரு. அதே பெர்னார்ட் ஷா திருக்குரானை பற்றியும் சொல்லியிருக்கிறார். ஒரு நாள் ஐரோப்பிய நாடு முழு முழுவதையும் ஆளக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் என்பதை பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த ஒரு இந்த ஒரு செய்தி இதை இதை இதையெல்லாம் கேட்டுட்டு ஒருவர் வந்து மாறக்கூடிய மனநிலை இருக்கவங்க எதை எதை அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறவங்க மாறாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. சொர்க்கத்தை சென்று அடைய விரும்பினால் நீங்கள் ஆராய்ச்சி என்பது ஒரு பெரிய கடல் போல திருக்குரான் என்னும் இறை வேதத்தை பற்றி கொள்ளுங்கள், அதை ஆராய்ந்து பாருங்கள். வெகு சில நாட்களில் இறைவன் உங்களை நாடுவார். சொர்க்கத்தை சென்று அடைய ஒரு எளிய மார்க்கம் இஸ்லாம். என்னை கவர்ந்த இஸ்லாமில் நிறைய எண்ணற்ற பல விஷயங்கள் இருக்கிறது. இன்று நான் குறிப்பிட்டவைகள் சில என்னுடைய சொந்தங்களுக்கு இதை யார் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு இது தேவைப்படும். உண்மையிலேயே இறைவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, சிறைவாச சிறைவாசிகள் மார்க்கத்துக்காக சிறைவாசம் சென்ற மனிதர்கள் மீது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு. இஸ்லாத்தை என்னை என்னை கவர்ந்த இஸ்லாமில் இதுவும் ஒரு விஷயம். இறைவன் சொன்ன வார்த்தை, சத்தியத்தை பேசுபவர்களை நீங்கள் போர்க்களத்திலே பார்க்கலாம், இல்லை என்றால் சிறைசாலைகளில் பார்க்கலாம் என்ற ஒரு விஷயம்தான் அது. அதை பற்றி பேசினாலே என் கண்ணெல்லாம் கலங்கும். ஏன்னா மார்க்கத்துக்காக இது இந்த அளவுக்கு செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு விஷயம். சத்தியத்தை பேசுபவர்கள் ஒன்று மார்க்கத்துக்காக போர் செஞ்சிட்டு இருப்பாங்க, இல்லை மார்க்கத்துக்காக எதையாவது பண்ணிட்டு போவாங்க. நம்முடைய மார்க்கம் அதுதான் சொல்லுது, எதை வேணாலும் இழக்க தயாராக இருக்கிறோம், ஆனால் மார்க்கத்தை அல்ல அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். இன்று இருக்கக்கூடிய அரசியல் சூழலிலே பல அரசியல்வாதிகள் பல விஷயங்களில் தன்னுடைய ஈமானை இழக்கக்கூடிய அளவுக்கு கூட இன்று களத்தில் நிற்கிறார்கள். இறைவன் கொடுத்தது, நமக்காக கொடுத்தது இறைவேதமான திருக்குரான் மட்டும்தான். நீங்கள் அவர் இப்படி போயிட்டாரு, இப்படி இவர் அப்படி போயிட்டாரு, இஸ்லாம்னா இதுதானா என்ற பார்வைக்கு போகவே தேவையில்லை. நமக்கான வேதம் இறைவனால் கொடுக்கப்பட்டது திருக்குரான். திருக்குரான் ஒன்றை மட்டும் பின்பற்றுங்கள், சொர்க்கத்தை சென்று அடையக்கூடிய எளிய வழியை இறைவன் நமக்கு காட்டுவான். என் உரை கேட்ட அனைவரும் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். புகழனைத்தும் படைத்தவன் ஒருவனுக்கே.